வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு முன்னாள் அதிமுக அமைச்சர் மாதவரம் மூர்த்தி வரவேற்பு அளித்து மக்கள் அனைவரும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என கூறினார். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக வீடு வீடாக சென்று படிவம் கொடுக்கும் பணி இன்று தொடங்கியது. மக்கள் படிவத்தை பூர்த்தி செய்த பிறகு மீண்டும் வீடு வீடாக சென்று அதிகாரிகளே அவற்றை பெற்றுக்கொள்வார்கள். இந்த பணி டிசம்பர் நாலு வரை நடக்கும். வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அந்தந்த வீடுகளுக்கு சென்று மேற்கண்ட பணியை மேற்கொள்வார். இந்த தீவிர திருத்த S I R பணி முடிந்த பிறகு வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, அதில் திருத்தம் மேற்கொள்ள டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் உள்ளது. S I R பணிகள் நிறைவடைந்த பிறகு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த பணிகள் குறித்த சந்தேகம் மற்றும் விளக்கங்களை பெற சென்னை செங்குன்றம் நெல்லரிசி வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் இன்று மாலை அஞ்சு மணி அளவில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. ஆனால் இந்த கூட்டம் குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மூலம் அனைத்து கட்சியினருக்கும் உரிய தகவல் அளிக்கப்படவில்லை. அதனால் திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். அந்த கட்சியிலும் பெரும்பாலானவர்களுக்கு தகவல் தெரியவில்லை. ஒரு மணி நேரத்தில் கூட்டம் முடிந்தது. அதிலும் வாக்குப்பதிவு அலுவலர் பெருமாள் அரை மணி நேரம் காலதாமதமாக வந்தார். அதன் பிறகு தகவல் தெரிந்து வந்த பலரும் கூட்டம் முடிந்ததால் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த கூட்டம் குறித்து லேட்டாக தகவல் தெரிந்து வந்தவர்கள் அதிருப்தி அடைந்தனர். அனைத்து கட்சி கூட்டம் என்று சொல்லி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கூட தகவல் தெரிவிக்காமல் கூட்டத்தை நடத்தியிருப்பது குறித்து வருத்தப்பட்டனர். மேலும் தீவிர திருத்த பணிகள் தொடங்கிய முதல் நாளின் முடிவில் கூட்டம் நடத்தப்பட்டது குறித்து கடும் அதிருப்தி அடைந்தனர். இரண்டு நாட்களுக்கு முன்பே இந்த கூட்டத்தை கூட்டியிருக்க வேண்டும். இந்த பணியே இப்படி அரைகுறையாக இருந்தால் திருத்தப் பணி எப்படி சரியாக நடக்கும் என கேள்வி எழுப்பினார். மாதவரம் சட்டசபை தொகுதி வாக்குப்பதிவு அலுவலர் பெருமாள் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் மாதவரம் அதிமுக கிழக்கு மேற்கு பகுதி கழக செயலாளர்கள் வேலாயுதம், கண்ணதாசன், புழல் ஒன்றிய அதிமுக செயலாளர் சுப்பிரமணி, செங்குன்றம் நகர அதிமுக செயலாளர் ரமேஷ் மற்றும் ஜாகிர் ஹுசேன், உமாபதி, ராதா ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்குன்றம் நகர திமுக சார்பில் நாலாவது வார்டு திமுக கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன், பத்தாவது வார்டு திமுக செயலாளர் மதிவாணன், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் சத்யா, மாதவரம் தொகுதி பொறுப்பாளர் பழக்கடை சத்யநாராயணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அதிமுகவின் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் மாதவரம் மூர்த்தி இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி வரவேற்புக்குரியது, அதை புரிந்து மக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றார்.
நீங்க எந்த கட்சின்னு சொன்னாலும் சொல்லிடுறேன். நான் நான் லிஸ்ட் கொடுத்துட்றேன் இப்ப.
சார், நான் என்னுடைய தெளிவு நீங்க கொடுத்தீங்க. இப்போ பூத்து நம்பர் நூத்தி ஐம்பது இருக்குங்க.
ரைட்டு.
அந்த பூத்து நம்பர் ஐம்பதுக்கு எந்த அதிகாரி வராங்க?
நீங்க நீங்க பூத் நம்பர் ஐம்பதுக்கு பிஎல்ஏ யாருக்கு அப்பாயிண்ட் பண்ணிருக்கீங்களோ அவரு அவர் டைப் ஆவாருங்க. அந்த பூத்துக்கு சூப்பர்வைசர் யாரோ அந்த லிஸ்ட் கையில் நான் கொடுத்துடுறோம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல கடைசியா நடந்தது. பெரிய ஒரு சிறப்பான ஒரு முகாம். சொல்லப்போனா இது வந்து ஒரு வரலாறுல இது ஒரு முக்கியமானது. ஆனா இது வந்து உங்களுக்கு தகவல் எப்ப சொல்றீங்க நீங்க எங்க எல்லாருக்குமே? இன்னைக்கு சொல்லி இன்னைக்கே ஒரு நடத்துற ஒரு முகாம் இது. எல்லாரும் அனைத்து கட்சியில இருக்கவங்களும் அனைத்து கட்சி முகவர்களும் ரொம்ப முக்கியமானவங்க. இதுல பேசுற எல்லாமே அவங்க தகவல் போய் சேரணும். நீங்க திடீர்னு எங்களுக்கு தகவல் கொடுத்து நாங்க அடிச்சுட்டு புடிச்சிட்டு எங்கள பத்து பேர் வெளியூர்ல இருக்கிறவங்க வெளியூர் போயிருவாங்க.
இல்ல ஒரு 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 இது இன்னைக்கு சொல்லல, கலெக்டர் அவங்க மீட்டிங் போட்டு சொல்லிட்டாங்க. உங்க கட்சி சார்பா வந்து நாங்க வந்து தொடர்ச்சியா மீட்டிங் போடுறோம். நீங்க பல மீட்டிங் கடைசி மீட்டிங் நீங்க வரல.
இல்ல யாருக்குமே எல்லாருக்குமே எல்லாரையும் நீங்க கேட்பாங்க.
உங்க கட்சி சார் கட்சி இருந்தாலும் நீங்க வந்து அதை வந்து இப்படி சொல்லணுங்கிறது தான் தொடர்ச்சியா மீட்டிங் ஏற்பாடு பண்றோம். நீங்க இந்த பணிக்கு என்னவோ அதை தொடர்ச்சியா பண்ற மாதிரியும் நம்ம என்ன பண்ணலாங்கிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா நீங்க தொடர்ச்சியா அத்தனை மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு புதுசா வரணும், நாங்க எந்த கூட்டமே போனோம்னாக்கா அவங்க மத்தியில் ஒரு அதிருப்தி வந்துடும்.
நானும் எல்லா கூட்டத்துக்கும் வந்திருக்கேன், சரிங்களா?
ரைட், ஓகே ஓகே ஓகே.
நானே கூட்டத்துக்கு வந்திருக்கேன்.
நீங்க
இன்னைக்கு நாலாம் தேதியில தகவல் எத்தனை பேருக்கு போயிருக்குன்றது தெரியாது.
ஒரு
எதா இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்க, நாங்களும் கொஞ்சம் வந்து தயாராகி வர.
ஓட் லிஸ்ட் இருக்குது.
ரைட்
இப்போ எனக்கு என் மனைவிக்குமே ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் ஓட் லிஸ்ட் இருக்குது. எங்க அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க. நான் ஓட் லிஸ்ட்ல பேரை மாத்திட்டேன், எடுத்துட்டேன். அதே போல என் மனைவிக்கும் எடுத்துட்டேன்.
ரைட்.
இப்போ அந்த அப்ளிகேஷன்ல யார் பேரை மட்டும் ஃபில் பண்றது?
ஏங்க இதுல நம்ம தெளிவா பார்த்துக்கலாங்க. ரெண்டு கட்டமா நம்ம எதுவும் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி எல்லாருமே தெரிஞ்ச ஒரு முக்கியமான கேள்வி. நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல பண்ணங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல கணக்கு எடுக்கும் போது எந்த பட்டியல பேர் இருக்கோ அவர் பேர் இப்ப இருந்தா அந்த பதிமூணு ஆவணங்கள்ல எந்த ஆவணமும் கன்சிடர் பண்ணாலும் பேர் சேர்த்துக்கலாம். தெரியுதுங்களா? உங்க அப்பா பேர் சொல்றீங்க, பையன் பேர் இப்படி இருக்கு. எங்க எங்க அந்த அந்த பையன் வந்து என்னுடைய தாத்தா பையன் அந்த பட்டியல சீரியல் நம்பர் இதுன்னு குறிச்சா கூட அவரை கன்சிடர் பண்ண சொல்லிட்டாங்க. நீங்க எதுவுமே இல்லாம புதிய வாக்காளர் சரி பார்க்கும் போதுதான் அந்த பதிமூணு ஆவணங்கள்ல ஒரு ஆவணம். ரைட்டுங்களா? கட்டாயம். இதுல எந்த டவுட்டுமே இல்லைங்களா? அந்த ரொம்ப திருப்பி போயிட்டு எதுக்கு சந்தேகம்னு கேக்குறீங்க?
இல்ல சார், ஒரு நிமிஷம். அந்த காலம் அவங்க ஃபில் பண்ணும்போது கடைசி பேஜ்ல ரெண்டு காலம் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உங்க இதுல யார் இருந்தாலும் அப்பா அம்மா கணவர் இருந்தா சேர்த்துக்கலாம்னு சொன்னீங்க. இப்போ அந்த காலத்துல எனக்கு அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க, நான் பேரை நீக்கிட்டேன். ஓட்டர் வாக்காளர்
இல்லைங்க, நீங்க நீங்க நீக்கிட்டாங்கிறது இப்போ உள்ள பட்டியல் நீக்கி இருக்குங்க. நாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு பட்டியல் கொடுத்துருக்கோம், அதுல இருக்கு இருக்கு அந்த பிஎல்ஓ இருக்கு, நெட்ல இருக்கு, ஆன்லைன்ல இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு.
ஆஹ் அந்த அந்த பட்டியல் யார் கொடுப்பான்னு கேட்கறேன் நான். ஏன்னா அவங்க ஒவ்வொரு வீடா இந்த பட்டியலை காமிச்சு செக் பண்ணி காட்டிட்டு போவாங்களா, இல்ல ஃபார்ம் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நாங்க எப்படி ஃபில் பண்றதுன்னு கேட்கறேன்.
பண்ண கண்டிப்பா வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன் பத்தி பட்டியலுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை.
இருக்கிற வாக்காளர் பட்டியலில் தான் நம்ம நடத்த போறோம். அப்படி பார்த்தா நானூத்தி எழுபத்தஞ்சு பார்ட் இருக்குது. நாங்கள் இது வந்து சில பார்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுக்கு மேல வந்து பிரிச்சிருக்கோம். அது இப்போ பிரியல, அந்த நானூத்தி எழுபத்தஞ்சு தான். இதுல வந்து நானூத்தி எழுபத்தஞ்சு பார்ட் தவிர வேற பார்ட் இல்லை. இது வார்டு சம்மந்தப்பட்டது இல்லை. ஆல்ரெடி நம்ம வந்து பாராளுமன்ற எலெக்ஷனும் சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கிறதுனால என்ன ரோலோ அந்த ரோல் தான்.
இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
அது இன்னும் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு எங்களுக்கெல்லாம் இன்னும் தெரியல.
சரி சரி
எந்த அதிகாரி இங்க வராங்கன்றது எங்களுக்கு தெரியல.
சரி.
நீங்க தெரிஞ்சாதான் எங்க பிஎல்ஓ அவங்க கூட அனுப்ப முடியும்.
B L A.
PLA அவங்க பிஎல்ஏ அவங்க கூட அனுப்ப முடியும்.
Right right
இப்போ மேடம் சொன்னாங்க இன்னைக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு.
right.
இப்போ நாளையிலேருந்து வர்றாங்க இல்லையா, எங்களுக்கு ப்ராப்பரான தகவல் எப்படி கிடைக்காது?
ஆமா, இல்ல ப்ராப்பர் தகவல்னாக்கா எந்த பிஎல்ஓ
நாங்க யாரை கார்டினேட் பண்றது? யார் வராங்க?
ஆமா, அது அது வந்து
ஒரு வார்டில் எத்தனை பேர் நியமனம் பண்ணுவீங்க, அதன்படி எங்களுக்கு எப்படி அனுப்புறீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுவோம்.
இல்லைங்க, நான் வந்து இல்ல இல்ல அன்னைக்கு வந்த கட்சி எல்லாமே நான் வந்து சூப்பர்வைஸ் லிஸ்ட் ஒன்று கொடுத்துட்டேங்க. இல்ல இல்ல உங்களுக்கு அது நான் வந்து ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு காப்பி போட்டு கொடுக்க சொல்லிட்டோம். ஒவ்வொரு கிளை செயலாளரும் ஒரு பிஎல்ஓ கொடுக்க சொல்லிட்டோம். இருக்காங்கிறது எங்களாலே தற்சமயத்து இந்த பட்டியல் வச்சு முடிவு பண்ண முடியாது. உள்ள வாக்காளர் மட்டும் தான் இருக்கும். அது வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு கேட்டகரியா தான் வர போறாங்க. ஒண்ணு ஜென்யூனா இருக்கிறவங்க, ஷிஃப்ட் ஆகி போனவங்க டெத்து, இந்த ஜென்யூனா உள்ளவங்க ஷிஃப்ட் ஆகி போன டெத்து, இந்த மூணுமே வந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி லிஸ்ட் அவுட் பண்ண போறோம்.
இல்ல, என் கொஸ்டின் நீங்க புரிஞ்சுக்கல.
ஆ
கடை அட்ரஸ்ல ஓட்டு வச்சிருப்பாங்க.
இல்லைங்க, இல்ல நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நான் சொல்றது வந்து அவர் புரிஞ்சாம இருக்காது, நாங்க உணர்றோம். என்னன்னாங்க, இந்த வாக்காளர் பட்டியலில் அவர் பேர் இருந்தா அதை நாங்க செல்ஃப் பர்சன் வெரிஃபிகேஷன் பண்றோம், கொடுக்குறோம். ஆனா இங்க இல்லாம வேறொரு இருக்கிறாரு, அந்த பேர் தான் இங்க இருக்குனாக்கா அதை நீங்க சொன்னாலும் எங்களுக்கு தெரிஞ்சுக்கான சாத்தியக்கூறு இல்லை.
சார்.
தேர்தல் ஆணையம் புதியதாக திருத்தி அமைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில இன்று அந்த பணி துவக்க நாளாக நாலாம் தேதி துவக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். அதன்படி இன்று அந்த பணி துவக்கப்படுகிறது. இந்த பணி என்பது மிகவும் அவசியமான பணி. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட வாக்காளர் வரைவு பட்டியல், அந்த பட்டியலில் இறந்தவர்கள், அவங்க ஷிஃப்டட் ஆனவர்கள் அனைத்து சேர்ந்து அதிக வாக்காளராக அந்த பட்டியலில் இடம்பெற்றிருந்தார்கள். அதையெல்லாம் நீக்கி தற்பொழுது யார் வசிக்கின்றார்களோ, யார் அந்த வரைவு பட்டியல் வந்த அந்த பூர்வீக அந்த வீட்டில் வசி அவர்களுக்கு அந்த வாக்காளர் வரைவு பட்டியலில் இடம்பெறும் என்று சொன்ன நிலை சரியான நிலை, வரவேற்கத்தக்கது.